திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தந்து சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியே திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறி நல்லதையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், திருச்சிற்றம்பலம், நீங்கள் நமச்சிவாய சொல்லுங்கள், நலமாக வாழ்வீர்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் குத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறை மூன்றாம் திருமுறையிலிருந்து திருப்பந்தனை நல்லூர் அடியார் பெருமக்களை தவிர ஆறாம் திருமுறை ஆறாம் திருமுறை ஆறாம் திருமுறையிலே திருப்பந்தனை நல்லூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த பதிகமானது, இந்த பாடல் நான்காவது பாடல் பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். நேற்று அடியார் பெருமக்களே திருப்பந்தனை நல்லூரை நாம் விரிவாக பார்த்தோம். இப்பொழுது ஆறாம் திருமுறையிலே அப்பர் பெருமான் பாடியதை நாம் காணுகிறோம். நீருலாம் சடைமுடி மேல் திங்கள் ஏற்றார், நீருலாம் சடைமுடி மேல் திங்கள் ஏற்றார், நெருப்பு ஏற்றார், அங்கையில் நிறையும் ஏற்றார், ஊரெல்லாம் பலியேற்றார், அரவம் ஏற்றார், ஒலிகடல் வாயின் நஞ்சம் இடத்தில் ஏற்றார், வாருலா முலை மடவாழ்பாகம் ஏற்றார், மழு ஏற்றார், மான்மறி கையில் ஏற்றார், பாருலாம்புகள் ஏற்றார், பைங்கண் ஏற்றார், பலி ஏற்றார், பந்தனை நல்லூராரே, பந்தனை நல்லூராரே. ஏ இந்த பதிகத்திலே இந்த பாடலில் ஏற்றார் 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 என்ற சொல்லை ஒவ்வொரு ஈற்றிலும் பாடுகிறார். அதாவது கச்சு அணிந்த முலைகளை உடைய உமாதேவி, கச்சணி கச்சு அணிந்த முலைகளை உடைய உமாதேவியாரை எங்கே வைத்திருக்கார்? இடது பாகமாக வைத்திருக்கிறார். இடது பாகமாக வாருலாமுடை முலை மடவாள் பாகம் ஏற்றார். அப்படி இடமாக ஏற்ற பந்தநல்லூர் பெருமான் கடலிலே தோன்றிய நஞ்சினை மிடற்றிலே ஏற்று, மிடறு கழுத்து, மிடற்றிலே ஏற்றி கங்கை உலாவும் சடைமுடி மேல் திங்கள் சூடியவர், மான்குட்டியை ஒரு கையிலே ஏற்றவர். அப்பெருமான் அழகிய கை ஒன்றிலே நெருப்பை ஏற்றவர், கனல் மழுவர். ஊரெல்லாம் பிச்சை ஏற்று பிச்சையிட வந்திருக்கிறார்கள் மகளிர்கள், பிச்சை போட வந்திருக்கிறார். அந்த மகளிர்களுடைய நிறை என்ற பண்பினை கவர்ந்தவர், நிறை என்ற பண்பினை கவர்ந்தவர். அவர்கள் மழு ஏந்தி உலகில உலகெல்லாம் பரவிய புகழுக்கு உரியவராக, பசிய கண்களை உடையவராக. அதாவது பசிய கண் எதுன்னா ரிஷபத்துக்கு உள்ளது கண், பைங்கண். பைங்கண் ஏற்றார். பசிய கண்களை உடைய காளையை இவர்ந்து, காளை மீது அமர்ந்து ஒவ்வொரு இல்லத்திலும் சென்று பிச்சை ஏற்று அப்படி பிச்சையிடுகின்ற மகளிர்களுடைய நிறை என்ற பண்பையும் கவர்ந்தவர் திருப்பந்தநல்லூர் பெருமான், பந்தனை நல்லூர் பெருமான். அங்கையில் நெருப்பு ஏற்றார்னர். தாருகாவன முனிவர்கள் பத்தினிமாரது கற்பினை வாங்கி வாங்கி கொண்டார். நெஞ்சை புலன் வழி ஓடாது நிறுத்துதலை பொருந்தினார் என்றும் ஊரெல்லாம் வெளியேற்றார். பலியேற்றார் கோலம். இறுதி பாடல்லையும் சொல்றார் திரும்பவும் இவ்வாறு. ஓர் கையில் என்பது மழு ஏற்றார். மரி அப்படின்னா கன்று என்று பொருள். பாருலாம் பூமி முழுவதும் உலாவுகின்ற யாவராலும் புகழப்படுகின்ற பைங்கண் ஏற்றார் விடையை உடையார். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்பந்தனை நல்லூர் சென்று அங்குள்ள பெருமாட்டியையும் பெருமானையும் வணங்கி பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி அவனருள் துணை கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.